ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். வால்மீகரால் ராமாயணம் இயற்றப்படுகிறது. அதில் முதலில் வருவது பாலகாண்டம். ஸ்ரீராமரின் ஜனனம் முதல் ஸ்ரீராமருக்கும் சீதாதேவிக்கும் திருமணம் நடைபெறுவது வரை பாலகாண்டமாக வருகிறது. அதை நாம் சுருக்கமாக இங்கு பார்ப்போம். தசரதன் தனக்கு குழந்தை வேண்டும், ஆண் குழந்தை வேண்டும் என்று வேண்டி அஸ்வமேத யாகமும் புத்திர காமேஷ்டி யாகமும் செய்து அதன் பலனாக ஸ்ரீமத் நாராயணனே ஸ்ரீராமராக அவருக்கு குழந்தையாக வந்து பிறக்கிறார். தசரதரின் மூன்று மனைவிகளான கௌசல்யா, கைகேயி மற்றும் சுமித்ரை, இவர்களுக்கு கௌசல்யாவிற்கு ஸ்ரீராமரும், கைகேயிக்கு பரதனும், சுமித்ரைக்கு லக்ஷ்மணன் மற்றும் சத்ருகனனும் இருவரும் வந்து பிறக்கின்றனர். இந்த குழந்தைகள் நால்வரும் மிகவும் மகிழ்ச்சியுடனும் ஆரோக்கியத்துடனும் எல்லா நலன்களையும் பெற்று வளத்துடன் சீரும் சிறப்புமாக வளர்ந்து வருகின்றனர். அவர்கள் மிகவும் அந்யோன்யமாகவும் அன்புடனும் ஒருவருக்கொருவர் மிகுந்த நெருக்கத்துடன் அன்பானவர்களாக இந்த நான்கு சகோதரர்களும் நன்றாக விளையாடி மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வருகின்றனர். அவர்களுக்கு தசரதனின் குலகுருவான வசிஷ்டரே இவர்களுக்கும் குருவாக இருந்து இவர்கள் நால்வருக்கும் தனுர்வித்தையை கற்றுத்தருகிறார். இந்த நால்வரும் தனுர்வித்தையில் மிகவும் சிறந்து விளங்குகின்றனர். இவ்வாறாக 12 ஆண்டுகள் ஓடிவிடுகின்றன. இந்த நால்வருக்கும் 12 வயது ஆகின்றன. அப்பொழுது தசரதர் தன்னுடைய குழந்தைக்கு ஸ்ரீராமருக்கு 12 வயதாகிவிட்டது, நாம் திருமணம் இன்னும் செய்யவில்லையே என்று கவலையுடன் அதை பற்றி சிந்தித்து கொண்டு இருக்கிறார். அப்பொழுது அவருடைய அரசவைக்கு விஸ்வாமித்ரர் வருகிறார். விஸ்வாமித்ரர் ஒரு யாகம், மாபெரும் யாகம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த யாகத்திற்கு இடையூறாக பல அசுரர்கள் வந்து அந்த யாகத்தை நடக்க விடாமல் செய்கின்றனர். அதற்காக அவர் தசரதனிடம் தசரதனின் மகனான ஸ்ரீராமரை தன்னுடன் அனுப்பும்படி வேண்டுகிறார். அப்பொழுது தசரதன், ஸ்ரீராமர் சிறு குழந்தை, 12 வயதுதான் ஆகிறது, அதனால் நானே வருகிறேன், அவனுக்கு சண்டையெல்லாம் தெரியாதே என்று கூறுகிறார். அதை கேட்டவுடன் விஸ்வாமித்ரர், நீ ஸ்ரீராமரை பற்றி அறிந்தது அவ்வளவுதான், சரி பரவாயில்லை என்று கிளம்புகிறார். அப்பொழுது தசரதனின் குலகுருவான வசிஷ்டர் கூறுகிறார், இல்லை, ஸ்ரீராமரை நீ விஸ்வாமித்திரருடன் அனுப்பு, அதனால் நமக்கு பல நன்மைகள் உண்டாகும் என்று கூறுகிறார். குலகுரு சொன்னதனால் தசரதரும் ஸ்ரீராமரை அழைத்து, நீ விஸ்வாமித்ர முனிவருடன் செல்லவும், இனி அவரே உன்னுடைய குரு, அவர் சொல்வதையெல்லாம் கேட்டு நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறி அனுப்புகிறார். ஒரு பொழுதும் ஸ்ரீராமரை பிரியாத லக்ஷ்மணரும் ஸ்ரீராமருடனே சென்று விடுகிறார். அதனால் விஸ்வாமித்ரர் ஸ்ரீராமரையும் லக்ஷ்மணரையும் தான் யாகம் செய்யும் இடத்திற்கு அழைத்து செல்கிறார். அங்கே அவர்களுக்கு மேலும் பல வித்தைகளை எல்லாம் விஸ்வாமித்ரர் கற்றுக் கொடுக்கிறார். அந்த வித்தைகளை எல்லாம் கற்றுக்கொண்டு விஸ்வாமித்திரரின் யாகத்திற்கு உதவியாக இருக்கின்றனர். அப்பொழுது அங்கு மிகுந்த கொடூரமான அசுரர்களில் தாட்டகையை வதம் செய்கிறார் ஸ்ரீராமர். அது மட்டுமல்லாமல் சுபாகுவையும் கொன்று விடுகிறார். மாரீச்சனை மட்டும் தன் அம்பு எய்த வேகத்தில் அவன் தூக்கி எறியப்பட்டு மிகவும் தூரத்தில் எங்கோ விழுந்து விடுகிறான். இவர்களையெல்லாம் அழித்த பிறகு விஸ்வாமித்ரர் யாகத்தை இனிதே முடிக்கிறார். பிறகு இவர்களை மிதிலையை நோக்கி அழைத்து செல்கிறார். ஏனென்றால் அங்கு சிவதனுசிற்கு ஒரு பூஜை நடக்கிறது, அதில் நாமும் கலந்து கொள்ளலாம் என்று அழைத்து சென்று கொண்டிருக்கிறார். வழியில் அகலிகைக்கு ஸ்ரீராமரால் சாப விமோக்ஷனமும் கிடைக்கப்பெறுகிறது. மேலும் அவர்கள் மிதிலையை அடைந்தவுடன் ஜனகரிடம் ஸ்ரீராமரையும் லக்ஷ்மணரையும் அறிமுகப்படுத்திவிட்டு சிவதனுசை பார்க்கின்றனர். ஸ்ரீராமர் சிவதனுசை கையில் எடுத்து அதில் அம்பு எய்த முற்படும் பொழுது அந்த தனுசானது, அந்த வில்லானது உடைந்து விடுகிறது. அதனால் ஜனகர் கூறுகிறார், இந்த தனுசை யார் முறிக்கிறார்கள், யார் கையாளுகிறார்களோ, இந்த தனுசை யார் கையாளுகிறார்களோ அவர்களுக்கே என்னுடைய மகளை திருமணம் செய்ய வேண்டும் என்றிருந்தேன். அதனால் என்னுடைய மகளை உங்களுக்கு திருமணம் செய்யலாம் என்று இருக்கிறேன் என்று ஸ்ரீராமரிடமும் கூறி விஸ்வாமித்ரர் தசரதனுக்கு ஆட்கள் மூலமாக செய்தியை அனுப்புகிறார். இதை கேட்டவுடன் தசரதனும் திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். மிகுந்த மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து அயோத்தியிலிருந்து தசரதன், கௌசல்யா, கைகேயி, சுமித்ரை மற்றும் அனைவரும் வந்து மிதிலைக்கு வருகின்றனர். அங்கு வந்தவுடன் இனிதே ஸ்ரீராமருக்கும் சீதாதேவிக்கும் திருமணம் நடைபெறுகிறது. ஜனகரின் இன்னொரு மகளான ஊர்மிளைக்கு லக்ஷ்மணருடன் திருமணம் நடக்கிறது. ஜனகனின் சகோதரனின் மகனான மாண்டவியை பரதனுக்கும் ஸ்ருதகீர்த்தியை சத்ருகனுக்கும் திருமணம் செய்து வைக்கின்றனர். இவர்கள் அனைவரும் மிகவும் சந்தோஷத்துடன் திருமணம் நடைபெறுகிறது. அங்கு யுதாஜிதன், அதாவது கைகேயின் தம்பி பரதனின் தாய்மாமனும் அந்த திருமணத்திற்கு வந்திருக்கிறார். அவர் திருமணம் முடிந்தவுடன் பரதனையும் சத்ருகனையும் தங்களுடைய கைகேய தேசத்திற்கு விருந்தினராக அழைத்து சென்று விடுகிறார். ஸ்ரீராமரும் சீதாதேவியும் லக்ஷ்மணரும் ஊர்மிளையும் தசரதன் உடன் அயோத்திக்கு வந்து விடுகின்றனர். அங்கு அவர்கள் இனிதே வாழ்ந்து வருகின்றனர். இதோடு பாலகாண்டம் முடிகிறது. ஸ்ரீராமர் நமக்கு அருள் புரிவார். ஸ்ரீ ராம ஜெயம்.